Welcome to Nellai village food. இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். நல்ல ஒரு டேஸ்டான ஒரு மீன் குழம்பு சாப்பிடணும் அப்படின்னா இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் நீங்கள் அன்னைக்கு சாப்பிட்றத விட அதுக்கு அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இன்னைக்கு சூப்பரான ஒரு மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு செய்யறதுக்கு முதல்ல நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் வதக்கிடலாம். அதுக்கு நான் ஒரு கடாய் அடுப்பில் வச்சிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுடலாம். பத்து பல் பூண்டு, ரெண்டு தக்காளி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சிடலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை நம்ம இறக்கிட்டு ஆற வச்சிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தக்காளி நல்லா குழைவா வதங்கியிருக்கணும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கிடலாம். இப்போ நம்ம இதோட மசாலா தூள் எல்லாமே சேர்த்து அரைக்க போகிறோம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய். இது கூட இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ மசாலாவை நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். நான் அன்னைக்கு வந்து மண் கடாயில் தான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். இந்த மாதிரி மண் கடாயில் செஞ்சீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மண் கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு, ஒரு எட்டு பூண்டு போட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, வாசனைக்காக ரெண்டு பச்சை மிளகா. இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மசாலா விழுது சேர்த்துடலாம். இந்த விழுதையும் எண்ணெயில் லைட்டாக வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம இதில் வந்து புளி தண்ணி சேர்த்துடலாம். ஒரு சின்ன லெமன் அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற வச்சிருக்கேன். இதை கரைச்சி இதில் சேர்த்துடலாம்.
இதோட நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து மிக்சி அரைச்ச தண்ணி. இதோட ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். சின்ன ஸ்பூனுக்கு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கொதிக்கட்டும் குழம்பு. கொதிச்சதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்கும் போதே வாசனையாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். அதே மாதிரி பச்சை வாசனை நல்லா போகட்டும். போனதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு கெட்டியாயிருச்சு. இந்த பக்கம் இருக்கும்போது நம்ம மீன் சேர்த்தா சரியா இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து மீன் சேர்த்துடலாம். நான் அரை கிலோ சங்கரா மீன் வாங்கி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை இதில் மீனில் சேர்த்துடலாம். இப்போ குழம்புல போட்டுடலாம். இப்போ நம்ம இதை வந்து லைட்டாக கலந்து விட்டுடலாம். ரொம்ப கரண்டியை போட்டு கிளற விடக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் அமுக்கி விட்டிங்கன்னா போதும். குழம்பு ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிடலாம் கடாயை. மீன் போட்டு குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மீன் போட்டதுக்கு அப்புறமா குழம்பு நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போதே நல்லா இருக்கு, நல்ல வாசமா இருக்குது. இப்போ நம்ம கடாயை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு அடுப்பை வந்து சிம்ல வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அப்போ மீன் வெந்துடும், குழம்பு உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பு. மீனும் நல்லா வெந்துருச்சு. சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்குது. மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அட்டகாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. டேஸ்ட்டும் கூட அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் மீன் குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் ரொம்ப கரண்டியை போட்டு கிளறாதீங்க. கிளறினீங்கன்னா மீன் உடஞ்சி போயிடும். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு. அதுவும் நீங்கள் மண் சட்டியில் வச்சிங்கன்னா மற்ற சட்டி கூட மண் சட்டிக்குன்னு ஒரு வாசம் உண்டு, ஒரு டேஸ்ட்டும் உண்டு. மீன் குழம்பு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. மீன் நல்லா குழம்புல ஊறி சூப்பராக இருக்குது. மீன் குழம்பு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம் அந்த குழம்பு. இது சங்கரா மீன் வச்சு தான் அந்த குழம்பு செய்யணும் அப்படின்ட்டு இல்லை. நீங்கள் எந்த மீன் வச்சுனாலும் இந்த மெத்தடில் குழம்பு செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye bye.